இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வீடியோவில் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வரலாற்று சிறப்புகளை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க சுமார் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹு தாலாவிடத்தில் இருந்து தூதராக அனுப்பப்பட்டாங்க. அல்லாஹுடைய இல்லம் அப்படின்னு சொல்லப்படுற முஸ்லீம்களுடைய புனித இடமான காபாவை கட்டியவங்களும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க தான். இவங்க வந்து எந்த ஒரு மாறுதலுமின்றி அப்படியே பின்பற்றிய வேண்டிய தலைவர்களில் ஒருத்தவங்க. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலத்தில் சிலைகளை அதிகமாக வணங்கக்கூடிய மக்கள் எல்லாம் இருந்தாங்க. இஸ்லாத்தை அவர்களிடத்துல அழகிய முறையில் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க எத்தி வச்சாங்க. சுபஹானல்லாஹ், தன்னுடைய தந்தையே சிலை வணங்கக்கூடியவராக இருக்கிறாருன்னு சொல்லி அவங்களுக்கும் சேர்த்து இஸ்லாத்துக்கு அழைப்பு பணி செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்கள சார்ந்த மக்களுக்கும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க அழைப்பு பணி செஞ்சாங்க. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள்கிட்ட உரையாடின ஒரு விஷயத்தை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையான குர்ஆனில் கூறும்போது, நீங்கள் அவற்றை அழைக்கும் போது அவை காது கொடுத்து கேட்கின்றனவா, அல்லது அவை உங்களுக்கு நன்மை செய்கின்றனவா, அல்லது தீமை செய்கின்றனவா? இந்த மாதிரி அவங்க இஸ்லாமிய மார்க்கத்துக்கு அழைப்பு பணி செஞ்சிட்ருக்கும் பொழுது அவங்களுடைய தந்தையுடைய எதிர்ப்பு, அந்த மக்களுடைய எதிர்ப்பு, அந்த நாட்டு அரசனுடைய எதிர்ப்புன்னு பல எதிர்ப்புகள் அவங்களுக்கு வந்துச்சு. ஆனாலும் இந்த எதிர்ப்புகளுக்கு இடையில இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைப்பதை விடவில்லை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள். தன்னுடைய தந்தையை பார்த்து நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என் அன்பு தந்தையே, கேட்கவோ பார்க்கவோ முடியாத உங்களுக்கு எவ்வித பலனும் அளிக்கவோ இயலாதவற்றை நீங்கள் ஏன் வணங்குகிறீர்கள்? என் தந்தையே, உங்களுக்கு கிடைக்காத ஒரு ஞானம் எனக்கு கிடைத்துள்ளது. எனவே என்னை பின்பற்றுவீராக, நான் உங்களுக்கு நேர்வழியை காண்பிப்பேன். இதை அல்லாஹு தாலா தன் திருமறையான திருக்குர்ஆனில் கூறுகிறான். அதற்கு அவருடைய தந்தை கூறுகிறார், இப்ராஹிமே, நீ என்னுடைய தெய்வங்களை நிராகரித்து விட்டாயா? இதனை நீ தவிர்த்து கொள்ளாவிடில் நிச்சயம் உன்னை நான் கல்லால் அடிப்பேன். நீ என்றென்றும் என்னை விட்டு பிரிந்து போய்விடு என கூறினார். அதற்கு நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும். உங்களை மன்னித்தருளுமாறு என் இறைவனிடம் நான் இறைஞ்சுவேன். நிச்சயமாக என் இறைவன் என் மீது மிகவும் கிருபையுள்ளவனாக இருக்கின்றான். மேலும் உங்களை விட்டும் அல்லாவை அன்றி நீங்கள் பிரார்த்தித்து வருகின்ற தெய்வங்களை விட்டும் நான் ஒதுங்கிக் கொள்கிறேன். நான் என் இறைவனையே பிரார்த்திக்கின்றேன். நான் என் இறைவனை பிரார்த்தித்து ஏமாந்து போக மாட்டேன் எனும் நம்பிக்கை எனக்கு உண்டு என நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்ததாக நம்ரூத் மன்னன் உருவாக்கிய சிலைகளை உடைத்தெறிந்த நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்தினர் சந்திர தேவன் அப்படிங்கிற ஒரு இறைவன் இருக்கதாகவும் அந்த இறைவன் தான் அவங்களை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னும் அந்த இறைவனுக்குன்னு ஒரு கோயிலையும் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. பிற்காலத்தில் அந்த கோயிலை மக்கள் வந்து புதுப்பிக்கிறாங்க.
அந்த கோயிலுக்குன்னு ஐயாயிரம் தேவர்களையும் தேவிகளையும் சிலை வடிவில் வணங்கி கொண்டிருந்தாங்க அந்த மக்கள். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமூகத்தில் அப்போன்னு பார்த்து நம்ரூத் மன்னன் அப்படின்னு ஒரு கொடிய மன்னனோட ஆட்சி நடந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி சிலைகளை எல்லாமே உருவாக்குறதுக்கு நம்ரூத் மன்னனுக்கு யார் உதவி செய்கிறாங்க அப்படின்னா நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தந்தையான ஆசர் அவர்கள்தான். இந்த சிலைகள் எல்லாமே உயிரற்றது அப்படின்னு இந்த மக்களுக்கு நிரூபிப்பதற்கு நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தந்திரம் செய்கிறாங்க. என்னன்னா, சிறிய சிலைகள் எல்லாத்தையுமே ஒரு கோடாரியால் உடைச்சிட்டு அந்த கோடாரியை பெரிய சிலைகளுடைய கழுத்தில் தொங்க விடுறாங்க. இதனால் கோபமுற்ற அந்த சமுதாயத்தினர் என்ன செய்கிறாங்கன்னா, அவரை வந்து நெருப்பில் தள்ளி கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அல்லாவை மட்டுமே தான் வணங்க வேண்டும் அப்படின்னு உண்மைக்குரிய நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க நெருப்பு குண்டத்தில் தூக்கிடியப்படுறாங்க. எல்லாத்தையுமே எரிக்கும் நெருப்புக்கு நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களை எரிக்கும் ஆற்றல் இல்லாமல் அல்லாஹு தாலா ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துட்டான். இதை பற்றி அல்லாஹு தாலா தன் திருமறையில் கூறும்பொழுது, மேலும் அல்லாஹ்வின் மீது ஆணையாக, நீங்கள் இல்லாத சமயம் உங்களுடைய உருவச் சிலைகளை திண்ணமாக நான் ஒரு கை பார்ப்பேன். பிறகு அவர் அவற்றை துண்டு துண்டாய் உடைத்தார். அவற்றில் பெரிய சிலையை மட்டும் விட்டு வைத்தார், அவர்கள் அதனை நோக்கி வரக்கூடும் என்பதற்காக. மேலும் அவர்கள் திரும்பி வந்து சிலைகளின் இந்த நிலையை கண்டதும் கேட்கலாயினர், நம்முடைய தெய்வங்களை இந்நிலைக்கு ஆளாக்கியவன் யார்? உண்மையில் அவன் பெரும் கொடுமைக்காரனாகத்தான் இருக்க வேண்டும். மேலும் சிலர் கூறினர், இப்ராஹீம் என்னும் பெயருடைய ஓர் இளைஞர் இந்த சிலைகளை பற்றி கூறுவதை நாங்கள் கேட்டிருந்தோம். அதற்கு அவர்கள் கூறினார்கள், பிடித்து கொண்டு வாருங்கள் அவரை, எல்லோர் முன்னிலையிலும் அவர் மீது எவ்வளவு கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது என்பதை மக்கள் பார்க்கட்டும். அவர்கள் கேட்டார்கள், இப்ராஹிமே, நீர்தாமா எங்கள் கடவுள்களுடன் இவ்வாறு தரக்குறைவாக நடந்து கொண்டது? அதற்கு நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், இவற்றில் இந்த பெரிய சிலைதான் இவற்றையெல்லாம் செய்திருக்க வேண்டும், இவை பேசுமாயின் இவற்றிடமே கேட்டு பாருங்கள் என்றார்கள். இதை கேட்ட அவர்கள் தங்களுடைய மனசாட்சியின் பக்கம் திரும்பினர். பிறகு ஒவ்வொருவரும் உண்மையில் நீங்கள் அக்கிரமக்காரர்கள் என்று கூறினார்கள். ஆனால் பிறகு அவர்களுடைய புத்தி தலைகீழாக மாறிற்று. சுபஹானல்லாஹ். இப்ராஹிமே, இவை பேசமாட்டா என்பது உனக்கு தெரிந்ததுதானே என்று கூறினார்கள். அதற்கு இப்ராஹிம் நபி கூறினார்கள், நீங்கள் அல்லாஹ்வை அன்றி உங்களுக்கு லாபத்தையோ நஷ்டத்தையோ அளிக்க வலிமையற்ற தெய்வங்களையா வணங்குகிறீர்கள்? சி, எவ்வளவு கேவலம்! உங்களுக்கும் நீங்கள் வழிபாடு செய்கின்ற தெய்வங்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் அறிவில்லையா என்ன என கேட்டார்கள். அதற்கு அவர்கள் கூறினார்கள், எரித்து விடுங்கள் இவரை, உதவுங்கள் எங்கள் தெய்வங்களுக்கு நீங்கள் ஏதும் செய்யாதிருந்தால்.
நாம் கூறினோம், நெருப்பே, நீ இப்ராஹிமுக்கு குளுமையாகவும் சாந்தமாகவும் ஆகிவிடு. சுபஹானல்லாஹ். அவர்கள் இப்ராஹிமுக்கு தீங்கு செய்ய நாடினார்கள், ஆனால் நாம் அவர்களையே தோல்வியுறச் செய்தோம். சுபஹானல்லாஹ். மேலும் மறுமை நாளில் தன்னுடைய தந்தைக்கு சிபாரிசு செய்யும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தந்தை ஆசர் அவர்களை மறுமை நாளில் சந்திப்பார்கள். ஆசருடைய முகத்தில் புகையின் கருமையும் புழுதியும் படிந்திருக்கும். அப்போது அவரிடம் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உங்களிடம் எனக்கு மாறு செய்ய வேண்டாம் என்று கூறவில்லையா என கேட்பார்கள். அதற்கு அவர்களின் தந்தை, இன்று உனக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என கூறுவார். அப்போது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, மக்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பப்படும் மறுமை நாளில் என்னை இழிவுபடுத்த மாட்டா என்று எனக்கு நீ வாக்களித்திருந்தாய். உன் கருணையிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும் என் தந்தையை விட வேறெந்த இழிவு எனக்கு அதிகம் இழிவு தரக்கூடியது என்று கேட்பார்கள். அப்போது உயர்வான அல்லாஹ் இப்ராஹிம் அவர்களிடம், நான் சொர்க்கத்தை இறை மறுப்பாளர்களுக்கு தடை செய்து விட்டேன், அதாவது ஹராமாக்கி விட்டேன் என்று பதிலளிப்பான். பிறகு இப்ராஹீமே, உங்கள் கால்களுக்கு கீழே என்ன இருக்கிறதென்று பாருங்கள் என்று கூறப்படும். அவர்கள் கீழே பார்ப்பார்கள். அப்போது அங்கே இரத்தத்தில் தோய்ந்த முடிகள் நிறைந்த கழுதை புலி ஒன்று கிடக்கும். பின்னர் அதன் கால்களை பிடித்து தூக்கப்பட்டு நரகத்தில் அது போடப்படும் என அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். சஹீஹ் Bukhari three three five zero. அவங்களுக்கு திருமணமாகி பல வருடங்கள் ஆகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாங்க. பல வருடங்களுக்கு பிறகு ஒரு அழகான ஆண் குழந்தை, அதாவது நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். ஊரில் இருக்கவங்களுடைய எதிர்ப்பு காரணம்னால மனைவி மற்றும் குழந்தையோடு பாலைவனத்துக்கு நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜ்ரத் செய்கிறாங்க, அதாவது பயணம் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா அவங்களுக்கு ஒரு விஷயத்தை கட்டளையிடுறான். நீ உன்னுடைய மனைவியையும் உன்னுடைய கை குழந்தையும் பாலைவனத்திலே விட்டுட சொல்லி அல்லாஹு தாலா கட்டளையிடுகிறான். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க அப்போதிலும் எந்த ஒரு யோசனையுமின்றி கட்டளையை உடனே நிறைவேற்றினார்கள். சுபஹானல்லாஹ். நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்குறாங்க, இப்ராஹிமே, இறைவன் சொல் கேட்டா இவ்வாறு செய்கிறீர்கள் என கேட்டபோது ஆமாம் என பதிலளித்தார்கள் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு அப்படியென்றால் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான் அப்படின்னு ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்றாங்க. கை குழந்தையான நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களோடு அன்னை ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பாலைவனத்தில் தன்னந்தனியாக எந்த ஒரு வீடும் இல்லாமல், உணவு இல்லாமல், ஏன் தண்ணீர் கூட இல்லாமல், தன்னுடைய கணவர் எப்போது திரும்பி வருவாங்க அப்படின்றது கூட தெரியாமல் அல்லாஹ்விற்காக அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. தன்னுடைய பிள்ளையோடைய பசியை போக்குறதுக்காக தண்ணீர் தேடி பாலைவனத்தில் சஃபா மர்வா என ரெண்டு மலைகளுக்கிடையே அன்னை ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ஓடுறாங்க.
பாலைவனத்தில் ஏது தண்ணீர்? அதனால் அவங்களுக்கு அல்லாஹூ தாலா கொடுத்த பெரிய பரிசு தான் ஜம்ஜம் நீர். புனித இடமான ஹஜ் மற்றும் உம்ரா செய்யும் பொழுது நம்ம எல்லோரும் சஃபா மற்றும் மர்வா மலைகளுக்கு இடையே ஓடும் தொங்கு தோட்டம் வந்து அன்னை ஹாஜரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள நினைவு கூறுவதற்கு தான். இந்த விஷயம் நடந்து பல வருடங்கள் கழித்து நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி வராங்க. அவங்களுடைய மகனான நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்க தானாக உழைக்கக்கூடிய வயதை வந்து அடைஞ்சிருக்காங்க. அப்போது அதாவது அவங்க பருவம் அடைந்த ஒரு இளைஞராக இருக்காங்க. அப்போதான் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹு தாலா ஒரு கனவை வர வைக்கிறான். அந்த கனவுல அவங்களுடைய மகனான நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்கள அறுத்து பலியிடணும் அப்படின்னு கட்டளையிடுறான். பல வருஷமா குழந்தை இல்லாம வயது கடந்து பெற்ற தன்னுடைய பிள்ளையான நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்க மீது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க மிகுந்த பாசமுடையவங்களாக இருந்தாங்க. இருந்தாலும் அல்லாஹுடைய கட்டளைக்கு அடிபணியணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த கனவை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அப்போது நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் சுபஹானல்லாஹ், இறைவனுடைய கட்டளைப்படியே செய்யுங்கள் அப்படின்னு அவங்களுடைய தந்தைகிட்ட சொல்கிறாங்க. இதை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையான திருக்குர்ஆனில் கூறும்பொழுது, என் அருமை மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக நிச்சயமாக கனவு கண்டேன். இதை பற்றி உம் கருத்து என்ன என்பதை சிந்திப்பீராக. அதற்கு நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது, எனதருமை தந்தையே, நீங்கள் ஏவப்பட்டபடியே செய்யுங்கள். அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் நின்றுமுள்ளவனாகவே காண்பீர்கள் என கூறினார்கள். அல்லாஹு தாலாவுடைய கட்டளையை நிறைவேற்ற நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க தயாராகிறாங்க. அந்த நேரத்திலையும் கூட ஷைத்தான் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள வழிகெடுக்க முயற்சி செய்கிறான். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஷைத்தானிற்கு கட்டுப்படாமல் அல்லாஹு தாலாவையே கட்டுப்பட்டு அவங்களுடைய கட்டளையை நிறைவேற்றுறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கரத்துல அவங்களுடைய மகனையும் மற்றொரு கரத்துல அவங்கள அறுப்பதற்கான கூரிய கத்தியையும் கயிற்றையும் எடுத்துக்கிட்டு துல்ஹஜ் பிறை பத்துல மினாவிற்கு செல்றாங்க. மினாவுடைய எல்லையை அவங்க அடைஞ்சதும் அவங்களுடைய மகனை பார்த்து, என் அருமை மகனே, உன்னை அல்லாஹ்வின் பாதையில் அறுத்து பலியிடும்படி எனக்கு உத்தரவு வந்துள்ளது. இதை பற்றி நீர் என்ன நினைக்கின்றீர் என கேட்டார்கள். அதற்கு அவங்களுடைய அருமை மைந்தன், இறைவன் தங்களுக்கு கட்டளையிட்டுள்ளதை அவசியம் நிறைவேற்றுங்கள். சுபஹானல்லாஹ், நான் அஞ்சி அழுவேன் என கவலை வேண்டாம். அந்த ஒரு கஷ்டமான மரண தருவாயிலையும் அவங்க அவங்களுக்காக சுயநலமாக எதையும் கேட்டுக்காம மூன்று விஷயங்களை செய்ய சொல்லி நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட சொல்றாங்க. அது என்னன்னா, ஒன்று, ஒரு கயிற்றினால் என் கால் கைகளை கட்டிவிடுங்கள். இரண்டு, பலியிடும்போது என்னை முதுகுப்புறமாக கிடத்துங்கள். காரணம், என் முக அழகு உங்கள் உறுதியை இழக்க செய்யும். மூன்று, நான் பலியான செய்தியை என் தாயாருக்கு தெரிவிக்க வேண்டாம் என்று கூறினார்கள். தன்னுடைய அருமை மகன் சம்மதத்தை வாங்கினதுக்கப்புறமா நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கால்களை இருக்க கட்டி குப்புறமா அவங்கள கடத்தி அவங்களும் அதை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சி அவங்களுடைய கண்களையும் இறுக்கமாக கட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களுடைய பலம் முழுவதையும் அந்த கத்தியில கொண்டு வந்து அறுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அந்த கத்தியானது அறுபடலை. அந்த கோபத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லை நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க ஓங்கி அடிக்கும் போது அந்த கல் ரெண்டா பிளந்துருச்சு. இதுக்கப்புறம் நடந்த விஷயங்களை குர்ஆன்ல இருக்கப்படி நம்ம பார்க்கலாம். அப்போது நாம் அவரை அழைத்து கூறினோம், இப்ராஹிமே, நீர் கனவை நனவாக்கி விட்டீர். நன்மை செய்வோருக்கு நாம் இவ்வாறே கூலி வழங்குகின்றோம். சுபஹானல்லாஹ். திண்ணமாக இது ஒரு தெளிவான சோதனையாய் இருந்தது. மேலும் ஒரு பெரும் பலியை ஈடாக கொடுத்து அக்குழந்தையை நாம் விடுவித்து விட்டோம். பின்னர் தோன்றிய தலைமுறைகளில் அவருடைய புகழையும் நற்பெயரையும் விட்டு வைத்தோம். சாந்தி உண்டாகட்டும் இப்ராஹிமின் மீது. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த தியாகத்தை நினைவு கூறுவதற்காக தான் நம்ம இன்னைக்கு பக்ரீத் அப்படின்னு சொல்லப்படுற இந்த குர்பானி தியாக திருநாளை கொண்டாடுறோம். இந்த இடத்துல தியாகம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த வார்த்தை வெறும் குர்பானியா மட்டும் இல்லாம அல்லாஹு தாலாவிற்காக எதையுமே தியாகம் செய்ய நம்ம ஒவ்வொருவரும் தயாராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம இதிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டிய பாடம். அல்லாஹு தாலா நம்ம குர்பானி கொடுக்கும்போது அதில் இருக்கக்கூடிய இறைச்சியையோ அல்லது அதோடைய ரத்தத்தையோ எதிர்பார்க்கல. ஆனால் நம்ம கிட்ட இருக்கிற இறை அச்சம் அதுதான் அவனை போய் நம்மள்கிட்ட சேர்க்கும். அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அவனை நீங்கள் பெருமைப்படுத்திட இவ்வாறே அதை அவன் உங்களுக்கு பயன்பட செய்தான். நன்மை செய்வோருக்கு நற்செய்தி கூறுவீராக என அல்லாஹு தாலா தன் திருமறையில் கூறுகிறான். ஸோ இந்த சிறப்பான நாளுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம எல்லோருமே உணர்ந்து நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுடைய தியாகத்தையும் நினைவு கூர்ந்து இந்த பெருநாளுக்கு என்னென்ன சிறப்புகள் செய்யணுமோ அது எல்லாத்தையுமே செஞ்சு இந்த பெருநாளை சிறப்பிப்போம். நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட இந்த அனைத்து விஷயங்களையும் அல்லாஹு தாலா நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுத்துறதுக்கு நமக்கு அருள் புரிவானாக. ஆமீன். இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு இன்ஷால்லா பயன் தரக்கூடியதாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நெய்பர்ஸ் என எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.